இப்ப என்ன பிரச்சனைனா, இப்படி காவல்துறை அவனை போய் பிடிச்சாங்கன்னா உடனே திமுக மாவட்ட செயலாளர், திமுக நகர செயலாளர் போன் வந்து, சார் அவங்க விட்டுடுங்க சார், நம்மால் சார் அவன். காவல்துறை என்ன பண்றாங்க, எதுக்கியா நமக்கு பிரச்சனை, விட்டுடுறாங்க. இதுதான் நடக்குது. ஏன்னா இந்த பணம், இந்த கமிஷன் எல்லாம் இவங்க எல்லாம் கூட்டு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்படுறது யாரு? உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், உங்கள் வருங்காலம், தமிழ்நாட்டினுடைய வருங்காலம். அதை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அக்கறை கிடையாது, கவலை கிடையாது. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை நான் பழி சொல்றேன்னா, அவர்தான் காவல்துறைக்கு அதிபர். அவர் பொறுப்புல தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு அவர் கையில் தான் இருக்கிறது. அவர்தான் இதற்கெல்லாம் காரணம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். பிள்ளைகள், பேர பிள்ளை வாழ்க்கை மறந்துடணும், நாசம் பண்ணிட்டாங்க. அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதிலே ஏற்றி, சென்னை இது நகரம், சென்னை புறநகரத்தில் இருக்கு மதுரவாயெல்லாம். ஆனா ஒரு சின்ன மழை பெஞ்சா போதும், வெள்ளமா அப்படியே ஆறு வெள்ளமா போய், ஆறுனா எங்க ரோட்ல. அதனால இப்ப மழை சீசன் ஆரம்பிச்சிடுச்சு, எல்லாம் தயாரான நிலையில போட்டு தயார் வாங்கிக்க வீட்டுல. என்னம்மா ஒரு வீட்லயும் போட்டு வாங்கி வச்சுக்கோங்கம்மா. சென்னையில எல்லாம் இனி போக முடியாது, மழை பெஞ்சதுன்னா ரோட்ல போக முடியாதுன்னா தண்ணி இவ்வளவு தண்ணி, வீட்டுல 3 நாள் 4 நாள் உள்ளே இருக்கணும். அதனால எல்லார் வீட்லயும் கார் வாங்குறீங்களோ பைக் வாங்குறீங்களோ, இனி நீங்க போட் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா துப்புக்கு இல்லாத திமுக, நிர்வாகம் திறமை இல்லாத ஒரு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. மழை வந்துச்சுன்னா உங்க காரு பைக் எல்லாத்தையும் ஏதோ மேட்டு பகுதியில வச்சுக்கோங்க. மழை வந்தாலே உங்க சாமான்லாம் மொட்டை மாடியில கத்துமா வச்சுக்கோங்க. மழை வந்தாலே போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. முன்கூடியே போட்டு வாங்கி வீட்டுல முன்னே கட்டிடுங்க. ஏன்னா அப்படி நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால மாற்றம் வர வேண்டும், ஆட்சி மாற்றம் வரணும். வந்தால்தான் நாம் வாழ வேண்டும், நீங்கள் வாழ வேண்டும், வாழ முடியும் என்ற எண்ணத்தை, இந்த செய்தியை உங்களிடம் சொல்லத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இதெல்லாம் வீட்டுக்கு போறப்போ இந்த செய்தி எல்லாம் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. மீண்டும் நான் ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், உங்க மனசுல ஆழமா ஏத்திக்கிங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற அந்த ஆழமான கருத்தை உங்கள் மனதிலே ஏற்றி வையுங்கள். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது என்ற எண்ணத்தை நீங்கள் உங்கள் மனதிலே, குறிப்பாக பெண்கள் இளைஞர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், அனைத்து தரப்பு மக்களும் திமுக மீண்டும் வரக்கூடாது என்ற எண்ணத்தை உங்கள் மனதிலே ஏற்றுங்கள், ஏற்றி வையுங்கள். அதை மறக்காதீர்கள். இவங்க என்ன நாடகம் நடிச்சு என்ன டிராமா போட்டாலும் சரி, என்ன பணத்தை கொடுத்தாலும் சரி, இந்த ஒரு கருத்தை மட்டும் நீங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. இவங்க வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, வரக்கூடாது என்று நாம்.